அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மேஜிக்கல் பதிவுன்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நடக்காத விஷயங்களை கூட நடத்தி காட்டக்கூடிய அற்புதமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்திருக்கு. அதுவும் இந்த டிசம்பர் மாதத்தில் நமக்கு அது இந்த வருடத்துடைய கடைசியில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. இந்த நாளில், அதாவது பன்னிரெண்டாம் நாள் பன்னிரெண்டாவது மாதம் பன்னெண்டு பன்னெண்டு அப்படிங்கிற மிக அற்புதமான அந்த ஒரு ஏஞ்சல் நம்பரானது நமக்கு வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மேஜிக் டேங்க. அப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கல் டேயை எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து தவற விடக்கூடாதுங்கிறதுனால தான் ஒரு நாள் முன்கூட்டியே இந்த ஒரு பதிவை கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த நாளில் வரக்கூடிய அந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நேரமானது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நேரம். அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவு என்ன, அந்த நேரம் என்னங்கிற விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லா நேரத்துலையும் நம்ம சில விஷயங்கள் வந்து நமக்கு ரிப்பீட்டடாக கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குங்க. ஒரு பஸ்ஸோட நம்பராக இருக்கலாம், ஒரு ஆட்டோவோட நம்பராக இருக்கலாம், ஃபோன் நம்பராக இருக்கலாம், ஒரு கிளாக்கில் இருக்கக்கூடிய நம்பர், அப்படி ஏதாவது ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது அந்த நம்பரானது நமக்கு சில விஷயங்கள் ஏதோ ஒன்று சொல்ல வருதுங்கிறதுனால தான் அந்த நம்பர் திருப்பி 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 கண்ணில் பட்டுட்ருக்கும். உதாரணத்திற்கு இப்போ போன மாதம் கூட எடுத்துக்கிட்டு அந்த லெவன் லெவனுங்கிற நம்பர் சொன்னோம். அந்த லெவன் லெவனுங்கிற அந்த டைம்ங்கிறது ரொம்ப வந்து ஒரு பெக்குலியரியான நமக்கு ஒரு டைம், ரொம்ப அதாவது ஒரு அபூர்வமான ஒரு நேரம், அபூர்வமான அந்த ஏஞ்சல் நம்பர். அந்த மாதிரி ஒரு நம்பர் இல்லாட்டி ட்ரிபிள் ஒன் ட்ரிபிள் டூ அப்படி ஏதாவது ஒரு நம்பர் வந்து நம்ம கண்ணில் இப்படி பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி நம்ம கண்ணில் இப்படி படுதுன்னா அங் அந்த நம்பருக்கு உரிய அந்த ஏஞ்சல் தேவதைகள் நமக்கு ஏதோ ஒரு மெசேஜ் நமக்கு வந்து சொல்ல வராங்கன்னு அர்த்தம். அது மாதிரி நமக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கூட வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு மேஜிக். ஏன்னா இத்தனை நாளாக நம்ம வந்து அந்த த்ரீ டிஜிட் நம்பர்ஸை நிறைய பார்த்துருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடியது ரொம்ப ஒன் டூ ஒன் டூ, அதாவது டுவெல் டுவெல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, இந்த டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாவது நமக்கு அந்த தேதியில் வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு இது. இதில் நம்ம செய்ய போகின்ற அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நேரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். ஏன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஏஎம்க்கும் பன்னிரெண்டு பன்னிரெண்டு பிஎம் இந்த ஒரு முக்கியமான ஒரு நேரத்தில் நீங்கள் எதை நினச்சி வாழ்க்கையில் வேண்டினாலும் சரி, எந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நம்ம நம்ம நமக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக நம்பிக்கையோட டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழு நம்பிக்கையோட உங்களுக்கு நடந்து முடிஞ்சது மாதிரி நம்ம நினச்சி இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இதற்கு எந்த வித தீட்டுகளாக இருக்கட்டும், விளக்குகளாக இருக்கட்டும், வேறு ஏதாவது குளிக்கணுமா குளிக்க வேண்டாமா, ஏன்னா அதிகாலை நேரத்தில் ஒன்று வந்திருக்கு, ஒன்று மதியான நேரத்தில் வந்திருக்கு. குளிக்கணுமா குளிக்க வேணாமா, இல்லை வேறு ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா, அப்படி எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. எந்த மதத்தினரும் இந்த உலகத்தில் இருக்க யார் வேணாலும் இந்த ஒரு விஷயத்தை நம்ம தாராளமாக, ஆனால் நம்பிக்கையோட, முழு நம்பிக்கை மட்டும் தான் நமக்கு முக்கியம். முழு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நமக்கு இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நம்ம என்ன விஷயங்கள் கேட்குறோமோ அதை கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி என்ன இந்த டுவெல் டுவெல்ங்கிற ஒரு நம்பருக்கான அர்த்தம்? இந்த டுவெல் டுவெல் நமக்கு வந்து அதில் அதுக்கான ஒரு முழுமையான ஒரு மீனிங், அந்த இது நமக்கு அப்படி என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பனிரெண்டுங்கிற ஒரு எண் வந்து நமக்கு ஆன்மீக ரீதியாக, அதாவது நமக்கு ஆஸ்பீசியஸ் நம்பர் சொல்லுவாங்க, ஒரு ஹோலி நம்பர் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பனிரெண்டுங்கிற ஒரு நம்பர் வந்து ஒரு முழுமையான எண்ணாக நமக்கு இருக்க நம்ம கருதப்படுது. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கை முழுமையான ஒரு வாழ்க்கை நிலைமை வந்து குறிப்பதற்கான ஒரு நம்பர் தான் பனிரெண்டு. எதற்காக இதை அப்படி சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மொத்தம் பனிரெண்டு மாதங்கள், ராசிகள் நம்ம எடுத்துக்கிட்டாலும் பனிரெண்டு ராசிகள் இருக்குது. அதனால தான் இந்த பனிரெண்டுங்கிற ஒரு நம்பரை வச்சு பர்ஃபெக்ட் நம்பருன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த உலகம் முழுக்க இந்த நம்பரானது பர்ஃபெக்ட் நம்பராக கருதப்படுது. நமக்கு அஸ்ட்ராலஜிக்கலாகவும் சரி, நமக்கு அதாவது நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் சரி, சயின்டிஃபிக்காகவும் சரி, நமக்கு வந்து இந்த பனிரெண்டுங்கிற ஒரு நம்பருக்கு அதீத சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் காலையில் பன்னிரெண்டு மணி நேரம் பிரிச்சிருக்காங்க, மாலையில் வந்து ராத்திரியில் அந்த மதியானத்துக்கு அப்புறம் பன்னிரெண்டு மணி நேரம், இப்படி எல்லாமே இந்த உலகம் முழுவதுமே இந்த பன்னிரெண்டுங்கிற ஒரு நம்பரானது நமக்கு ரொம்ப ஒரு லக்கி நம்பர், லக்கி ஒரு ஏஞ்சல் நம்பருன்னு சொல்லப்படுது. அப்படி இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு அந்த ட்வின்ஸ் நம்பர் இப்படி நமக்கு வந்திருக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் இன்றைய நாளில் நமக்கு என்ன தேவையோ, ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய எல்லா காஸ்மிக் எனர்ஜியும் நமக்கு கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான நாள். நம்ம யூனிவர்ஸோட நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஈஸியாக கனெக்ட் ஆகி நம்ம செய்கின்ற நம்ம சொல்கின்ற எந்த ஒரு விஷயம், அதாவது பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கை, அதாவது நம்முடைய வாழ்க்கை சக்கரம்னு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, நம்முடைய லைஃபே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிறதுக்கான ஆரம்பம், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். அப்படி நம்முடைய பர்சனல் க்ரோத்தாக இருக்கட்டும், பாசிட்டிவ் சேஞ்சஸாக இருக்கட்டும், நமக்கு வந்து சந்தோஷ நிலை, நம்முடைய வாழ்க்கையுடைய சந்தோஷ நிலையானது நல்லா ரெட்டிப்பாகும், டபுளாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த டுவெல் டுவெல் மேஜிக் நம்பருடைய அந்த முழு அர்த்தங்கள். இப்போ நம்ம இந்த நாளை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சொல்கிறோம். பன்னிரெண்டாம் தேதி அதிகாலையில் வரக்கூடிய பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணிக்கு அப்படி நமக்கு கா அது நிறைய பேர் வந்து தூங்குகின்ற நேரமாக இருக்கும். நிறைய பேர், ஆனால் மேக்ஸிமம் ஆளுங்க பன்னெண்டு மணி வரைக்கும் நிறைய பேர் முழிச்சிருப்பாங்க. குழந்தைகள்லாம் தூங்கியிருப்பாங்க, பெரியவங்க எல்லோரும் மேக்ஸிமம் முழிச்சிருப்போம். அப்படி முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஏஎம்க்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்படி இல்லாட்டி மதியானம் வரக்கூடிய பன்னிரெண்டு பன்னிரெண்டு பிஎம்க்கு இந்த ரெண்டு நேரங்கள் தான், அதாவது நமக்கு அப்படி டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு உடனுக்குடனே ரிசல்ட் கொடுக்கக்கூடிய யூனிவர்ஸோட சீக்கிரமாக கனெக்ட் ஆகிற அந்த பெக்குலியரான அந்த குறிப்பான அந்த ஒரு நேரங்கிறது இதுதான். அப்படி இல்லாட்டி நமக்கு கா அதிகாலை பன்னிரெண்டு மணிலேருந்து ஆரம்பித்து நமக்கு அடுத்த நாள் ராத்திரி பதினொன்று ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் என்னை கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு நம்ம விஷயத்தை வந்து நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப வேணும், நமக்கு நடக்கணுங்கிற ஒரு விஷயத்த இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டுங்கிற அந்த ஒரு மணிக்கு நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக என் வாழ்க்கையில் எது நீங்கள் நினச்சாலும் நடக்கும். இதற்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா பிரியாணி இலைகள் தான். இப்போ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பிரியாணி இலையை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பிரியாணி இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. மனசில் ஒரே ஒரு கோல், உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்கணும் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. வேலைக்காக இருக்கலாம், திருமணத்துக்காக இருக்கலாம், குழந்தை பிறப்புக்காக இருக்கலாம், எந்த ஒரு விஷயம், வீடு கட்டுறது, கார் வாங்குறது, சின்ன சின்ன விஷயங்கள், ஃபோன் வாங்குறது, அது மாதிரி பிள்ளைங்களோட ஒரு ஹையர் எஜுகேஷன்ஸ், அது மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிட்டு அந்த விஷயமானது உங்களுக்கு நடந்து முடிஞ்சால் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குமோ அந்த ஒரு நிகழ்வு, சந்தோஷமான அந்த ஒரு நிகழ்வை வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளே அப்படியே நம்ம லைவாக நினச்சி பார்க்கணும். இப்போ பசங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுனா ஒரு பொண்ணு பார்க்க வராங்க வீட்டுக்கு, நமக்கு இது மாதிரி நம்ம குழந்தைங்கள பார்க்குறாங்க, மாப்பிள்ளைங்களாம் பிடிச்ச போகிறோம், அப்படியே கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடியுது, கல்யாணம் முடியுது, சந்தோஷமாக இருக்காங்க பொண்ணு மாப்பிள்ளையும், குழந்தை பிறக்குது, அவங்க சொந்த வீடு கட்டுறாங்க, அப்படியே நம்மளுடைய அந்த தாட்ஸ் வந்து அப்படி போய்கிட்டே இருக்குது பாருங்கள். இது மாதிரியான எண்ணங்கள் அப்படி நினச்சி பார்க்குறப்ப மனசுக்குள்ளே எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட சந்தோஷமான மனநிலைமையில் எந்த வேண்டுதல்கள், எந்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது மாதிரி நீங்கள் நினச்சிட்டு அந்த பிரியாணி இலையில் மேலே பன்னெண்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு நம்பரை மட்டும் ஒன் டூ ஒன் டூங்கிற நம்பர் மட்டும் எழுதிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை வந்து நல்லா பாசிட்டிவ் வார்த்தைகளால், நெகட்டிவ் வார்த்தைகள் எப்பயுமே இருக்கக்கூடாது, பாசிட்டிவான அதாவது நேர்மறையான வார்த்தைகளை நம்ம எழுதணும். அதாவது உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வேலை கிடைத்து விட்டது, கை நிறைய சம்பளம் பெறுகிறேன், அது மாதிரியான சின்ன சின்ன வார்த்தைகள், அது மாதிரி உங்களுக்கு எப்படி எழுத முடியுமோ அது மாதிரி உள்ள வார்த்தைகளை எழுதிட்டு அந்த பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு அந்த இதுக்கு நல்லா நல்லா அந்த யூனிவர்ஸ் கூட நீங்கள் மனசு விட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஒரு thanks சொல்லணும் அந்த யூனிவர்ஸ்க்கு. ஏன்னா இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது மாதிரியான ஒரு நாள் நேரத்தில் நமக்கு இது மாதிரி எழுத சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த யூனிவர்ஸ்க்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லிவிட்டு அந்த பிரியாணி இலையில் பன்னெண்டு பன்னெண்டுன்னு எழுதிட்டு உங்களுடைய ஒரு ஆசையை மட்டும் நீங்கள் நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதிட்டு நல்லா நினச்சிட்டு அந்த ஒரே ஒரு பிரியாணி இலையை ஒன்று கேண்டில் லைட்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி ஒரு விளக்கு வச்சுட்டு அந்த நெருப்பில் வந்து நம்ம இதை பூசிக்கிறணும், அவ்வளோதான். அந்த குப் இது வரும் பார்த்தீங்க, தூசி வரும் பார்த்தீங்களா, அந்த குப்பை, அந்த ஆஷு, அதை வந்து நீங்கள் ஒன்று வெளியிலனா நீங்கள் வாயால் ஊதி விட்டுறலாம், இல்லை பன்னெண்டு மணிக்கு ராத்திரி வெளியில் போக முடியாதுன்னா கிச்சன் சிங்க்லேயே விட்டுடலாம். ரொம்ப ஒரு எளிமையான சிம்பிள் டெக்னிக். ஆனால் பிரியாணி இலையோட டெக்னிக் எப்பயுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், ஒரே ஒரு ஆசை மட்டும் இப்படி எழுதுனா மற்ற ஆசைகள் நிறையா இருக்கும் பார்த்தீங்களாம்மா, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். கண்டிப்பாக அது ஒரு நியாயமான விஷயம்தான். அதற்கான இன்னொரு ஒரு மாற்று வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, பனிரெண்டு பிரியாணி இலையை நம்ம எடுத்துக்கணும். இது அதற்காக தான் முன்கூட்டியே சொல்கிறோம். நீங்கள் கடையில் போய் கூட வாங்கிக்கலாம். நல்ல கிழிசல் இல்லாத, அதாவது ஆனால் கடையில் வாங்குறப்ப சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்க தான் செய்யும். அதற்காக ரொம்ப கிழியாமல் ஓரளவுக்கு சுமாரான நல்ல இலைகளாக பார்த்து பன்னிரெண்டு பிரியாணி இலைகள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்திருக்க அந்த டேட்டு அந்த இதுக்காக பன்னிரெண்டு பன்னிரெண்டுங்கிறதுனால நம்ம எடுத்திருக்கோம். இதில் நமக்கு உங்களுக்கு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷத்துடைய ஆரம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும் மனசுக்குள்ளே அப்படிங்கிற, உங்களுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் வேணுமோ அப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு ஆசைகள், பன்னிரெண்டு விஷயத்த நீங்கள் லைனாக ஒவ்வொரு பிரியாணி இலையிலையாக நம்ம எழுதணும். ஒவ்வொரு பிரியாணி இலையில எழுதுகிறப்பையும் நீங்கள் மனசுக்குள்ளே அந்த ஒரு விஷயத்தை அப்படி நடந்து முடிஞ்ச மாதிரியே நம்ம அந்த நம்முடைய விஷஸ், நமக்கு நம்முடைய தேவைகள் என்னவோ நம்ம அதை ஃபுல்லாக எழுதணுங்க. எழுதிட்டு ஆத்மார்த்தமாக வந்து இதே மாதிரி யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லிட்டு மே அந்த பிரியாணி இலை மேலே பன்னிரெண்டு பன்னிரெண்டுன்னு எழுதிட்டு என்ன உங்கள் விஷயம் அந்த ஒரு விஷயம் மட்டும் எழுதணும். அப்படி ஒவ்வொரு இலையாக நம்ம எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த யூனிவர்ஸ் கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அடுத்த டிசம்பருக்குள்ளே இந்த பன்னிரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக நடந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து நீங்கள் ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களாக நமக்கு வந்து நம்ம இப்போ சொல்கிறதுனால யூனிவர்ஸ்க்கு வந்து சீக்கிரமாக கனெக்ட் ஆகி அந்த எண்ணங்கள் எல்லாமே அப்படியே ஒவ்வொன்றா நமக்கு வந்து ரெஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுதான் இதோட வந்து தாத்பரியமே. இது முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த பிரியாணி இலை இலையா இருக்குது பார்த்தீங்களா, இதை இதே மாதிரி இந்த கேண்டிலில் அந்த பன்னிரெண்டு இலைகளையுமே நம்ம வந்து எரிச்சிடணும். எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து கிச்சன் சிங்கில் விட்டுலாம், இல்லாட்டி நம்மளுடைய வெளியில் வந்து செடியில் வந்து இப்படி ஊதி விட்டுலாம். யூனிவர்ஸ்க்கு நம்ம வந்து மெசேஜ் அனுப்பிச்சிடும், இதெல்லாம் தான் எங்கள் விஷயம், எங்களுக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம விஷயம் வந்து நம்ம வந்து யூனிவர்ஸ்க்கு தெரியப்படுத்துகிறோம். ரொம்ப சிம்பிள் டெக்னிக் தான். ஒன்று நீங்கள் ஒரு விஷ் வச்சு வேண்டிக்கோங்க, இல்லாட்டி உங்களுக்கு இந்த பன்னிரெண்டு விஷ் வேணும்னு சொன்னால், ஏன்னா இந்த நம்பர் வந்திருக்கிறதுனால நமக்கு பன்னிரெண்டு முறை நம்ம வந்து இது மாதிரி எழுதுகிறோம். அதனால் இந்த ரெண்டு டெக்னிக்குமே பயன்படுத்தி நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணி பாருங்கள். என்ன வேணுமோ என்ன தேவையோ கண்டிப்பாக நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய லட்சியங்கள் அடைவதற்கான மிக அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பர் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டுங்கிற அந்த ஏஞ்சல் நம்பரானது நமக்கு வந்து நல்லா கைட் பண்ணி நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் ஆக்கி நம்முடைய வாழ்க்கையில் நல்லபடியாக ஒரு பாசிட்டிவான ஒரு ஆரம்பத்தை அது கொண்டு வருவதற்கான அறிகுறி தான் இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டுங்கிற அந்த ஏஞ்சல் நம்பர். அதனால் இந்த ஒரு அற்புதமான ஒரு சான்ஸை எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நிச்சயமாக இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் ஒரு விஷயம் அடுத்தவங்களுக்கு பயன்பட்டால் கண்டிப்பாக அந்த புண்ணியமும் உங்களை தாங்க போய் சேரும். அதனால் மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.